தேன் ஊட்டச்சத்து நிறைந்த உன்னத உணவு என்று சொன்னால் மிகையாகாது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தி நோய்களின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவக்கூடியது. தூய்மையான தேனில் தண்ணீரோ வேறு சுவையூட்டும் பொருட்களோ கலந்திருக்காது. அப்படிப்பட்ட தேனை நமக்கு தரும் தேனீக்களின் உழைப்பும் சுறுசுறுப்பும் ஆச்சரியமானது. தேனீக்களை வளர்ப்பதால் சுற்றுச்சூழல் மேம்படுவதுடன் பல்வேறு விதமான பூக்களின் மகரந்த சேர்க்கைக்கும் உதவும். இப்படியாக பல்வேறு விதங்களில் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் உதவக்கூடிய தேனீக்களை நம் வீடுகளில் வளர்க்கலாம். குடிசை தொழில் போன்று தேனீ வளர்த்து அதன் மூலம் சம்பாதிக்கலாம். வீடுகளில் தேன் பெட்டி வைப்பது எப்படி? தேனீக்களை வளர்ப்பது எப்படி? தேன்கூட்டிலிருந்து தேன் சேகரிப்பது எப்படி என்பது பற்றி விளக்குகிறார் Uzhave Ulagu நிகழ்ச்சியின் இன்றைய தகவல் பகுதியில் முனைவர் வில்லியம் ஜேம்ஸ் அவர்களின் கருத்துகள் இடம்பெறுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியோட மாணவன், பின்பு தாவரவியல் பேராசிரியர். என்னுடைய பேர் டாக்டர் வில்லியம் ஜேம்ஸ். சின்ன வயசுலேருந்தே தேனீ வளர்ப்புல எனக்கு ரொம்ப மிகுந்த ஆர்வம். எங்களுடைய ஃபாதர் ஒரு ஸ்கூல் வாத்தியார். அவர் டீச்சர் ட்ரைனிங் எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா லெசனாக தேனீ வளர்ப்பும் bee keeping and oil pressing அந்த காலத்தில் ட்ரைனிங் எடுத்தார். அந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்துருக்கேன். வீட்டில் தேனீ வளர்ப்பார். நாங்கள்லாம் சின்ன வயசுலேயே சுத்தமான தேன் குடித்து பழகுனவங்க. சென்னைக்கு நான் வந்த பிறகு கல்லூரி படிப்புக்காக இங்கே முடிச்சுட்டு அப்புறம் ஒரு தோட்டம் வாங்கினேன். அங்கே டேடியோடைய ஞாபகமாக தேனீ வளர்க்கலான்னு ஆரம்பித்தேன் நான். 1, 2, 5, 10 இப்படி ஒரு 50 காலனி வரைக்கும் வளர்த்துட்ருக்கும்போது இன்டர்நெட்டில் பப்ளிஷ் பண்ணேன். பார்த்தா எல்லா விவசாயிகளும் என் தோட்டத்தை தேடி வந்துட்டாங்க. தேனீக்கெல்லாம் எங்களுக்கு கொடுங்க, விவசாயத்தில் இது ரொம்ப பயன்படுது அப்படின்னு. ஸோ வர வர தேனீக்கள் மேலே ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. இப்போ நம்முடைய சென்னை, தமிழகம், தமிழகம் தாண்டி ஆந்திரா, ஆந்திராவை தாண்டி கர்நாடகா, கர்நாடகாவில் சக்லேஸ்பூர் வரைக்கும், அப்புறம் பாண்டிச்சேரி ஸ்டேட், இந்த மாதிரி பல நம்ம தமிழ்நாட்டை தாண்டி அநேக ஸ்டேட்டுகள் வரைக்கும் போயிட்டு விவசாய மக்களுக்கு, கல்லூரிகளுக்கு, பல்கலைக்கழகங்களுக்கு, அப்புறம் அதாவது ஹாபிக்காக வளர்க்குறவங்களுக்கு, இல்லை சுத்தமான தேன் வேணும் மருந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டுருக்கிறேன் நான். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹை லெவல் VVIP ஃபேமிலியிலேருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் தேனி வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்குறேன் நான். இது வரைக்கும் கணக்கு வழக்கு இல்லாத நம்பர்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டுருக்கிறேன். தருமபுரி மாவட்டத்தில் வந்து ட்ரைபல் ப்ராஜெக்ட், அதாவது மலைஜாதி மக்களுக்கு கவர்மெண்ட் வந்து பண்ணித்தர விரும்பினாங்க. ஒரு 32 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் 800 பெனிஃபிஷி பயனாளிகளுக்கு 4 4 பாக்ஸ் வீதம் வச்சு கொடுத்துருக்குறேன் நான். இன்னுமே அங்கே தேனி வளர்க்குறாங்க. பல ட்ரைபல் வந்து அதை ஒரு குழந்தை போல் வளர்த்து தேன் எடுத்து நல்ல விலைக்கு விற்று அவங்களுடைய குடும்ப வருமானத்துக்கு வந்து ஒரு குடும்ப தேவைக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எல்லாம் வந்து தேனீக்கள்னு சொன்ன உடனே அது கொட்டிடும், தள்ளி போயிடுங்க அப்படி தான் நினைப்பாங்களே ஒழிய, அதோடைய அணுகுமுறை கற்றுக்கிட்டோம்னா தேனீக்கள் இல்லாமல் அப்புறம் இருக்கவே மாட்டாங்க. தேனீக்கள் வந்து முதல்ல வந்து நமக்கு கொடுப்பது வந்து தேன். அந்த தேன் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரே டேஸ்ட்டாக இருக்காது நம்ம கடையில் வாங்குகிற மாதிரி. தேனுடைய டேஸ்ட் வந்து அப்பப்போ பூக்கள் மாறும் பொழுது தேனுடைய டேஸ்ட்டு, தேனுடைய டென்சிட்டி, தேனுடைய குணாதிசயம், தேனுடைய மருத்துவ குணம் எல்லாமே மாறக்கூடியது. ஒரே தேனி பாக்ஸில் வந்து மேலே வந்து தேனடை வைக்கிது, கீழே வந்து புழு அறை இருக்குது. இதெல்லாம் நான் உங்களுக்கு திறந்து பாக்ஸை திறந்து காட்ட போகிறேன். ஒரே பாக்ஸில் வந்து ஒரு சீசனில் வந்து வச்ச தேனும், அதுக்கடுத்த சீசனில் வச்ச தேனும், அதுக்கடுத்த சீசனில் வச்ச தேனும், இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் 2-3 வகையான தேனெலாம் கலெக்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அந்த சீசனுக்கு தகுந்தபடி தேனுடைய குணங்கள் மாறக்கூடியது. தேன் நமக்கு கிடைக்குது, அப்புறம் மகரந்தம் நமக்கு கிடைக்குது. பூக்கள்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய மகரந்தங்கள் தேனீக்கள் அந்த பாக்ஸில் நுழையும் போது மஞ்சள் கலரில் வந்து கால்களில் அந்த மகரந்தத்தை எடுத்துகிட்டு போகிறத நம்ம பார்க்கலாம். நம்ம அதில் வந்து உள்ளே போன உடனே தேனையும் மகரந்தத்தையும் கலந்து உள்ளே வச்சிடும். அதுக்கு பேர் பீ பிரெட்டுன்னு பேர். பீ பிரெட் அது வந்து குஞ்சுங்களுக்கு ஊட்டக்கூடியது. அது அதோடைய டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகத்தில் நம்ம ஊரில் எந்த பேக்கரியிலையுமே இல்லாத ஒரு டேஸ்ட், அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு நல்ல டேஸ்ட் உள்ளது தான் அந்த மகரந்தன்றது. ஃபாரின் கண்ட்ரியெல்லாம் வந்து கோல்டு விலை விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஃபாரினில் போயிட்டு பல தேனி பண்ணைகளை விசிட் பண்ணிட்டு வந்த நம்முடைய நண்பர்கள்லாம் எனக்கு காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி சொல்கிறாங்க, இது வந்து வெளியே வந்து கோல்டு விலைக்கு விற்கிறாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு நேச்சுரல் வயகரா அப்படின்னு சொல்கிறாங்க. தேன் நமக்கு கொடுக்குது தேனீக்கள், மகரந்தம் நமக்கு கொடுக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெழுகு நமக்கு கொடுக்குது, அடுத்து வந்து ராயல் ஜெல்லி நமக்கு கொடுக்குது, அடுத்து வந்து விவசாயத்தில் வந்து ஒரு 20-25 முருங்கைக்காய் காய்க்கக்கூடிய மரம் வந்து 100, 110, 120 அளவுக்கு காய்க்கக்கூடிய அளவுக்கு மகரந்த சேர்க்கையினால் விவசாயிகளுடைய வருமானத்தை வந்து அது வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. இந்த தேனீக்களுடைய வேலை என்னவென்றால் மலர்களுக்கு மணம் முடித்து வைப்பது தேனீக்களுடைய வேலை என்று சொல்வார்கள். இப்போல்லாம் வந்து நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு நம்ம மக்கள் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு காரியம் என்னென்னா, ஃபாரின் கண்ட்ரீஸில் நல்ல சாயில் இருக்குது, நல்ல மண் இருக்குது, நல்ல தண்ணீர் வசதி இருக்குது, நல்ல உரம் இருக்குது. அத்தனையும் தாண்டி மகசூல் வந்து அதிகமாகணுன்னா தேனீக்கள் வளர்த்தாதான் அது அதிகமாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து இப்போ நம்ம சென்னையில், நம்ம தமிழகத்தில் ஃபாரினில் இருக்கக்கூடிய எல்லாருமே இன்டர்நெட்டில் என்னை பார்த்து எங்கள் தோட்டம் இந்த ஊரில் இருக்குது, நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், அங்கே ஒரு 15 வச்சு கொடுங்க, ஒரு 20 வச்சு கொடுங்க, ஒரு 10 வச்சு கொடுங்க மகரந்த சேர்க்கைக்காக. நான் எது விலைக்கு சொல்கிறதுக்குள்ளேயே அவங்களே சொல்கிறாங்க, இதை பற்றி எங்களுக்கு தெரியும் சார், நீங்கள் வச்சு கொடுங்க. தேனீ வளர்ப்பு பற்றி நமக்கு பேசிக்காக தேவைப்படக்கூடிய உபகரணங்கள் இங்கே இருக்குது. அதை வந்து உங்களுக்கு படிப்படியாக விளக்கி சொல்ல போகிறேன். இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தேனீ வளர்க்குறதுக்கு முதல்ல நமக்கு என்னவெல்லாம் தேவைப்படும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போகும். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு காங்கிரீட்டு தொட்டி. இந்த காங்கிரீட்டு தொட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் நான். இந்த தண்ணியை தாண்டி எறும்பு போகிறது வந்து ரொம்ப சிரமம். தேனீக்களுக்கு வந்து எறும்பு வந்து பயங்கரமான எதிரி. எறும்பு போகாமல் தேனீ பெட்டிகளை வந்து நம்ம காப்பாற்றினோம்னாலே தேனீ வளர்ப்பு வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வழி எறும்பு போக முடியாது. ரெண்டாவது, வனப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இலைகள் வந்து அங்கே மேதந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ வந்து வேப்ப மரத்து இலைங்க விழுந்திருக்கு. இந்த தோட்டத்தில் நிறைய இலைகள் வந்து காட்டுப்பகுதியில் விழ வாய்ப்பு இருக்குது. அந்த இலைகளை வந்து ஒரு பாலம் போல் பயன்படுத்தி எறும்புகள் ஏறி மேலே போயிடுது. ஸோ அதையும் வந்து நம்ம பிஸியான நம்ம அலுவல்களில் மற்றதில் சிக்கியிருக்கும்போது இதை கவனிக்காமல் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னா, இங்கே கிரீஸ் அடிச்சிருக்கேன். மோட்டாருக்கு போடுற கிரீஸ் அடிச்சிருக்கேன். அந்த இலைகள் மேலே ஏறி தண்ணியை தாண்டி எறும்பு வந்து தேனீக்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு இங்கே வந்து கிரீஸ் அடிச்சிருக்கேன். முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து கிரீஸ் உள்ள மாட்டிக்கிறோம். ஒரு 10 எறும்பு மாட்டின உடனே அவங்களுடைய மற்ற நண்பர்கள்லாம் வரமாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனைக்கே எறும்புகள் வந்து ஒரு 2 இன்ச்சு தூரத்தில் கீழே இறங்கி போயிடுது. ஸோ தேனீக்கள் வந்து பத்திரமா இருக்குது. மேலும் வந்து தேனீக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படுது. ஸோ நம்ம தேனீக்களுக்கு நம்மளே வந்து நம்முடைய காங்கிரீட் ஸ்டாண்டில் நம்ம வந்து தண்ணியை சப்ளை பண்ணுறோம். அப்புறம் வந்து பாருங்கள், இந்த உபகரணத்தை நான் உங்களுக்கு திறந்து காட்ட போகிறேன். இதில் வந்து ஒரு கட்டை ஸ்டாண்ட் இருக்குது, கட்டையிலேயே செஞ்ச ஒரு ஹோல்டர் இருக்குது. அது மேலே இந்த பாக்ஸை வைக்கிறேன். சில பேர் என்ன நீங்கள் இப்படிலாம் செய்கிறீங்கன்னு இரும்பில் செய்கிறாங்க. இரும்புலேயே ஒரு பிளேட் மாதிரி பண்ணுறாங்க. அது வெயிலில் போடும்போது ரொம்ப வெப்பமாகி தேனீப்பட்டிக்குள்ளே அதிகமான வெப்பத்தை கொடுத்து வந்து தேனீகளை ஓட வைக்கிது. ஸோ அரிதில் கடத்தின்னு சொல்லுவாங்க. கட்டையிலேயே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிறேன் நான். அது மேலே வந்து இந்த தேனீப்பட்டியை வச்சுக்கிறேன் நான். இந்த தேனீப்பட்டி வந்து உங்களுக்கு திறந்து ஒன்று ஒன்றா காட்ட போகிறேன். தேனீப்பட்டியில் வந்து கீழே இருக்கக்கூடியது அடிப்பலகை, அதுக்கு மேலே இருக்கக்கூடியது வந்து புழு அறை, அதுக்கு மேலே இருக்க வந்து தேன் அறை, அதுக்கு மேலே இருக்கிறது வந்து மூடி, அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ஒரு ஷீட்டு. இது வந்து எதற்காக வைக்கிறேன்னா, மழை தண்ணி அடிக்கும்போது மழை தண்ணி வந்து தேனீ பாக்ஸுகளை வந்து ஈரப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு, ரெண்டாவது தேனீக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஷீட், ஒரு கூரை போல் நான் வந்து கட்டி வைக்கிறேன். அதை பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ரப்பர் கயிறு, ஈஸி ஹேண்ட்லிங், அதாவது ஈஸியாக எடுத்துகிட்டு அப்படி மாட்டுற மாதிரி தேனீக்கள் வளரக்கூடிய பெட்டிகளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் ஈஸியாக எடுத்து அப்படி ஈஸியாக மாட்டுற மாதிரி ஒரு ரப்பர் கயிறு வந்து இதில் நாங்கள் போட்டு வைக்கிறோம். இப்போ நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கயிறை நான் எடுத்துட்டேன் நான். அடுத்து வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஷீட் எடுக்கிறேன் நான். அப்புறம் வந்து இந்த மேல் மூடி எடுக்கிறேன் நான். அப்புறம் வந்து இந்த தேன் அறையை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து இது வந்து ப்ரூட் சேம்பர், இல்லை புழு அறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கீழே வந்து பலகை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் போர்ட்டிகோ இருக்கிற மாதிரி தேனீக்களுடைய போர்ட்டிகோ இல்லைன்னா அதனுடைய வாசல் என்று சொல்லுவார்கள். பேஸ் போர்டு அப்படின்வாங்க, இல்லைனா வந்து அடிப்பலகைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து பீஸ் வந்து பாருங்கள், இங்கே தான் வந்து பீஸ் வந்து லேண்ட் ஆகும். இதுதான் உங்களுக்கு சின்ன வாசல். அது வழி உள்ளே போயிட்டு அவங்க சேகரிச்சுட்டு வந்த தேன் மற்றும் மகரந்தம் எல்லாவற்றையும் உள்ளே வந்து போடும். இதை விட பெருசாக வைக்கலாம். பட்டு பல்லிகள்லாம் உள்ளே போயிட்டு பீஸுகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் தேனி மாத்திரம் போகிற அளவுக்கு இந்த வாசலை வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகை பாக்ஸில் 6 ஃப்ரேம் இருக்கும். இதில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஃப்ரேம்ஸில் யாராவது தேனி வளர்ப்பு கேட்டாங்கன்னா இதில் வந்து 1 or 2 frame piece போட்டு கொடுக்குறேன் நான். இதில் வந்து ஒரு ஃப்ரேம் பீஸ், அப்புறம் 2 ஃப்ரேம் பீஸ், சம்டைம் 3 ஃப்ரேம் பீஸோட போட்டு கொடுக்குறோம். மிச்சம் எம்டி ஃப்ரேம்ஸ் எல்லாம் வந்து எங்கே போய் அந்த தேனி வச்சு வளர்க்க போகிறாங்களோ அங்கே வந்து இது வந்து வளர்ந்து பாக்ஸை வந்து ஃபில்லப் பண்ணிட்டோம். பாக்ஸை ஃபில்லப் பண்ணிவிட்டு தேனியே மேலே வரும்.
மேலே வந்து இங்கே கட்ட ஆரம்பிக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா தேன் அது உடம்புலேருந்து ஊறக்கூடிய மெழுகை வந்து வச்சு தேன் அடைகள்லாம் கட்டும். உங்களுக்கு வந்து அதை ப்ராக்டிக்கலாக எடுத்து காட்ட போகிறப்ப ஒரு பாக்ஸை திறந்து தேன் அடைகள் கட்டி அதில் வந்து தேனை வச்சு இந்திய வகை தேனி வந்து அந்த தேனை வந்து சீல் பண்ணி கொடுத்துருது. ஸோ இது வந்து தேனறை. இது வந்து மேலே வந்து நம்ம வீட்டுக்கு இருக்கிறது போல் கூரை. இது வந்து மேல் மூடி என்று சொல்வார்கள். அதுக்கு மேலே வந்து மழை தண்ணி அடிக்காமல் மறுபடியும் இதை விலைக்கு சொல்கிறேன், ஷீட்டு போடுறோம். நம்ம தேனீக்களை வந்து ரொம்ப மழையில் விடக்கூடாது, தேனீக்களை வந்து ரொம்ப வெயிலில் காய விடக்கூடாது. தேனீக்கள் நம்மளை போல தான். நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஆசைப்படுறோமோ அதை போல் நான் வளர்க்கக்கூடிய தேனீக்களை வந்து அதிகமான வெப்பம், அதிகமான மழையிலிருந்து காப்பாற்றணும். தேனி ஃபுல்லாக வளர்ந்த இந்த தேனியை பெட்டியை உங்களுக்கு திறந்து காட்ட போகிறேன். காட்டுறதுக்கு முன்னாடி தற்பாதுகாப்புக்காக தேனீக்களை வந்து நம்மளை அதிகமாக கொட்ட விடாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்மோக்கரை யூஸ் பண்ணுறேன். இந்த மேலே இருக்கக்கூடிய வாய் இருக்குது பார்த்தீங்களா, இதை திறந்துட்டு உள்ளே வந்து கந்தை துணி இல்லை என்றால் கொஞ்சம் தேங்காய் நார் உள்ளே போட்டு லைட்டை கொளுத்திட்டு அப்புறம் வந்து அந்த எரியிற தீயை அணைச்சிட்டு விட்டு அந்த மாதிரி புகை வர ஆரம்பிக்கும். புகை வந்த பிறகு லைட்டாக அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லைட்டாக புகை பண்ணலாம். ரொம்ப அதிக புகை கொடுத்தோம்னா குயின் வந்து மயக்கமாயிடும். ஸோ அதனால் அந்த அளவுக்கு நம்ம போகக்கூடாது, ஓரளவுக்கு ஸ்மோக் பண்ணணும். நம்ம வாசலில் அடிக்கிறேன். எதுக்குன்னா பீஸை வந்து கொட்டாமல், நம்மளை வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு அதை வந்து சப்மிசிவ் பண்ணுறேன். கொஞ்சம் அதோடய மூடை மாற்றுறேன் நான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா. இந்த கண்ணாடி எதுக்குன்னா, சப்போஸ் பீஸ் வந்து நம்மளை கொட்டிடுச்சுன்னா எங்கே கொடுக்கு இருக்குது காட்டுங்க நண்பரே அப்படின்னு நம்ம யார்ட்டும் போய் கேட்க வேண்டியதில்லை. நம்மளே நம்முடைய முகத்தை பார்த்து நம்முடைய கொடுக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, இப்போ நான் திறக்க போகிறேன். இது வந்து தேனே கட்டக்கூடிய, தேனீக்களே கட்டக்கூடிய மெழுகால் செய்யப்பட்ட தேன் அடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எம்டி.
இதில் வந்து குஞ்சு வச்சுருக்கு. ரொம்ப ரேராக அந்த மாதிரி வைக்கும். மேலே தேன் தான் கட்டும். இது வளர்ச்சி அதிகமானதுனால மேலே வரைக்கும் குஞ்சு கட்டியிருக்கு. இந்த எல்லோ கேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா சார்? எல்லோ கேப்ஸ், அதாவது மஞ்சளாக வச்சு மூடி வச்சுருக்குல்ல, இது வந்து குஞ்சு தேனீக்கள், யங் ஒன்ஸ். கொஞ்ச நாளில் வந்து அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அது வந்து வெளியே வந்துடும். அது இப்போ குஞ்சுங்கள்லாம் பொறிச்சு எடுத்துகிட்டு ஹனி வைக்க ஆரம்பிக்கிறது பாருங்கள். இந்த ஒயிட் கேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா சார்? இதில் ஹனி. இது வந்து ஹனி கேக்ஸுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் உள்ளே தள்ளிட்டு டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிட்றாங்க. இதை சாப்பிடும்போது நம்ம கரும்பு தின்ற மாதிரி கரும்பை நல்லா மென்று தின்னுட்டு இந்த சக்கையை வெளியே துப்புறது போல் இந்த தேனை வந்து நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து அந்த மெழுகு வந்து கீழே துப்பிடுறாங்க. இந்த பாக்ஸில் வந்து கூட்டம் அதிகமானதுனால இந்த பாக்ஸில் அவங்களால் வந்து சமாளிக்க முடியாததுனால புது குயின் உருவாக்கியிருக்கு பாருங்கள். இது வந்து புது குயின் செல். இது ஒரு வேர்க்கடலை மாதிரி இருக்கு பாருங்கள், புது குயின் செல். இதில் வந்து ஒரு 15 நாளில் அந்த செல் வெளியே வெடித்து வந்துடுச்சுன்னா அது ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு இயற்கையில் வந்து வேறு ஒரு தேனி கூட்டம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி குயின் செல் வரும்போது குயின் செல்லோடையே ஒரு பஞ்ச் ஆஃப் பீஸ் எடுத்து வேறு பாக்ஸில் போட்டோம்னா அது ஒரு தனி காலனியாக உருவாகிடும். வெளியே வந்து அது போய் நமக்கு தெரியாத இடத்துல செட்டில் ஆகிறத விட நம்மளே ஒரு எக்ஸ்ட்ரா பாக்ஸாக நம்ம அதை போட்டு அது ஒரு காலனியாக வளர்க்கலாம். இந்த மாதிரி குயின் செல்லை வந்து ராணி தேனி வளரக்கூடிய இந்த இதை பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், இமிடியேட்டாக அதை ஒரு பஞ்ச் ஆஃப் பீஸோடு எடுத்து ஒரு தனி பாக்ஸில் போட்டு நம்ம ஒரு புது காலனியை உருவாக்கி வளர்க்கலாம். தேனீக்களை வந்து பராமரிக்கிறேன்னு சொல்லி அடிக்கடி தேனீ பாக்ஸை திறந்து தேனீக்களுக்கு வந்து நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாது. மாதம் ஒரு முறை இல்லைன்னா மாதம் 2 முறை வரைக்கும் நம்ம திறந்து பார்த்து அந்த தேனி கூட்டை சுத்தம் பண்ணலாம். இந்த தேனீ கூட்டை சுத்தம் பண்ணுறதுன்றது என்னதுன்னா, இப்போ ஹனி கோப்பெல்லாம் இதில் தேனடைகளாக கலெக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ அந்த தேனறையை வந்து நான் எடுத்துடுறேன். நான் இப்போ இந்த தேனறையை வந்து நான் எடுத்து வச்சுட்டு இந்த தேனீக்கள் வளரக்கூடிய ப்ரூட் சேம்பர் இல்லைன்னா புழு அறை என்று சொல்லுவார்கள், அதை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன் நான். இந்த புழு அறைக்கு கீழே அடி பலகை இருக்குது. புழு அறைக்கு கீழே வந்து அடி பலகை இருக்குது. அதை வந்து நம்ம போர்ட்டிக்கோன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேக்ஸ் பார்ட்டிகிள், அதாவது புதிய அடைகள் கட்டும்போது கீழே சிந்தக்கூடிய இந்த மெழுகு தூள்கள், மைக்ரோ வேக்ஸ் பார்ட்டிகிள்ஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதை தின்றதுக்கு வந்து ஒரு புழு வரும். அது வந்து கீழே இருக்கிறதெல்லாம் தின்னுட்டு அப்புறம் வந்து மேலே வந்து வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய தேனியுடைய அந்த அறையில் இருக்கக்கூடிய மெழுகையை தின்ன வரும். அது வந்து தேனீக்களுக்கு ரொம்ப எதிரி. அது இந்த மாதிரி மாதம் ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்து நம்ம அந்த அடிப்பலகையை க்ளீன் பண்ணி விட்டோம்னா தேனீக்களுக்கு அது ரொம்ப நல்லது. புழு அறையிலிருந்து உங்களுக்கு 1-2 இந்த சக்கைகள் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரேம்ஸு. இதில் வந்து எல்லா கேப்சூலாக பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் குஞ்சுங்க. மேலே வந்து விளைஞ்ச தேன் இருக்குது. டார்க் ப்ரௌன் கலரில் விளைஞ்ச தேன் இருக்குது பாருங்கள் மேலே. பொதுவாக கீழறையிலிருந்து தேனை அதிகமாக எடுக்க மாட்டாங்க. அது வந்து அவர்களுடைய தேவைகளுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இதுலேயும் பாருங்கள், தேன் வந்து மேலே வச்சுருக்கு, கீழே வந்து குஞ்சுகள் இருக்குது. இந்த புழு அறையில் தான் வந்து ஆண் தேனீக்கள், அதிகமான வேலைக்கார தேனீக்கள், அப்புறம் வந்து புதுசாக உருவாகக்கூடிய குஞ்சு தேனீக்கள், அப்புறம் ராணி எல்லாமே இங்கே தான் வந்து இருக்கும். இப்பொழுது தேனை வளரக்கூடிய அந்த பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். மேலே வந்து அதிகமான வெயில், அதிகமான மழை வந்து படாதபடி இந்த ஷீட்டை போடுறேன். மறுபடியும் இந்த கயிறை வச்சு நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். அத்தோடு தேனீக்கள் வளருவதற்காக, தங்களை தாங்களே பராமரித்துக் கொள்வதற்காக கொஞ்சம் கால இடைவெளி நம்ம விட்டுறோம். நம்ம இப்போ இது வரைக்கும் பண்ணதில் பார்த்திங்கன்னா தேனடைகளை இப்போ அறுத்துருக்குறோம் நாங்கள். இதை வந்து மிஷின் இருக்குது, அதில் போட்டு சுற்றி அந்த ஃப்ரேமோட தேனை எடுத்து மிச்சம் அந்த ஃப்ரேமை உள்ளே போடலாம். இப்போ நான் வந்து ஹனி கேக்ஸாக வந்து இதை கட் பண்ணிக்கிறேன். நான் மக்கள் சாப்பிட்றதுக்கு கொடுக்க போகிறேன், மருந்துக்காக இதை உபயோகப்படுத்த போகிறாங்க. கேட்டிங்களா சார்? பல வகையில் வந்து இது உபயோகப்படக்கூடியது. இதுக்கு பேர் ஹனி கோம்ப் ஆர் தேன் அடை என்று சொல்வார்கள். கேட்டிங்களா? இப்போ கொஞ்சம் போல் புகை காட்டினதுனால ஒரு தேனி கூட என்னை கொட்டாமல் நான் வந்து இதை பராமரிச்சுட்டேன். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேன் அடைகளை தனியாக அறுத்து எடுக்காமல் இந்த ஃப்ரேமில் போட்டு இந்த போல் மிஷினில் போட்டு நம்ம சுற்றணும். சுற்றும்போது சென்ட்ரிஃபிகல் மெத்தடில் வந்து இந்த தேன் வந்து வெளியே வந்துடும்.
முடித்த பிறகு இந்த பக்கத்தை இப்படி திருப்பி போட்டு சுற்றும் போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய தேனெல்லாம் வந்துடும். முடிச்சிட்ட பிறகு தேன் இந்த ஃப்ரேம் வந்து இந்த அடையோடு எடுத்து, எம்டி அடையோடு எடுத்து பாக்ஸில் மறுபடியும் நம்ம போடணும். இப்போ தேன் அடைகள் தேவைப்பட்டதுனால இப்போ வந்து அடைகளை வந்து நம்ம இங்கே தனியாக அறுத்து வச்சுருக்கிறோம். இன்றைக்கு தேனீக்கள் வந்து அழிந்து வரும் ஒரு இனமாக கருதப்படுகின்றது. தேனுக்காக மக்கள் வந்து தேனீக்களை ரொம்ப வந்து வல்கராக ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுறாங்க, நெருப்பை வச்சு கொளுத்துறாங்க, அந்த இனத்தையே அழிக்கிறாங்க. ஒரு தடவை நாங்கள் திருத்தணி பக்கத்தில் எங்கள் ஜீப் எடுத்துகிட்டு ட்ரைபல் மக்களெல்லாம் சந்திக்க போனோம். எதுக்காகன்னா தேனீக்களை அழிக்காமல் தேனீக்களை வந்து அதை பிடிச்சி அதை எப்படி பாக்ஸில் போட்டு வளர்க்குறது அப்படின்றத கற்றுக் கொடுக்கறதுக்காக எங்களுடைய பணத்தை செலவு பண்ணிட்டு போனோம் நாங்கள். அப்புறம் நிறைய ட்ரைபல்லாம் கூட்டினோம். அங்கவே அவங்க பார்த்து வச்சுருந்த 2-3 இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய தேனீ கூட்டங்களுக்கு நெருக்கமாக போனோம். போயிட்டு அந்த தேனீ கூட்டங்களை வந்து இயற்கையிலிருந்து பாக்ஸுக்கு மாற்றணும். மாற்றிட்டு அதிலிருந்து தேன் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம் நாங்கள். பிடிச்ச தேனீக்களை வந்து அவங்க வீட்டிலே வச்சு ஒரு மாதம் பராமரிங்க, அப்புறமா நாங்கள் வந்து கேட்கும்போது எடுத்துகிட்டு வந்து சென்னையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தோம் நாங்கள். அதில் ஒரு ட்ரைபல் வந்து நாங்கள் வண்டியில் ஏறும்போது ஒரு கண்ணீராக அழுதான். நல்ல ஒரு ஃபேமிலி மேன். ஏன்ப்பா அப்படி அழுகுறேன்னு கேட்டால், இதில் எங்களுக்கு தெரியவே தெரியாது சார், தேனீக்களை வந்து அழிக்க தான் தெரியும் எங்களுக்கு. பல தலைமுறையாக நாங்கள் வந்து தேனீக்களை அழித்து தான் பழக்கம் தேனுக்காக. ஆனால் தேனை எடுத்துட்டு தேனீக்களை பிடிச்சி வளர்க்கணுன்னு எங்களுக்கு தெரியாது. இனிமேல் வந்து நாங்கள் தேனீக்களை அழிக்காமல் தேனீக்களை வளர்ப்போம். இது வரைக்கும் நாங்கள் அழித்த தேனீக்களை நினச்சி பார்த்தா தான் என் மனசு ரொம்ப வேதனைப்பட்டு நான் அழுதேன் அப்படின்னு சொன்னோம். இந்த தேனீக்களை வந்து நாம் அழிக்காமல் தேனீக்களை பராமரித்து வளர்க்கலாம். சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹனி ஃப்ளோ இருக்குது. எல்லா வீடுகள்லேயும் தென்னை மரம், கொய்யா மரம், மாமரம், அழகு நிறைந்த பூச்செடிகள், கேட்டிங்களா சார், இந்த மாதிரி நிறைய வளர்க்குறாங்க. தேனீக்கள் வந்து ஒரு சில கிலோமீட்டர் வந்து தேனுக்காக தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு செல்கின்றன. சென்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவிலும் தேனி வச்சு கொடுத்துருக்குறேன் நான். எல்லா ஏரியாக்கள்லேயும் வந்து தேனீக்கள் அதிகமாக தேன் வைக்கிது, மகரத்திலிருந்து சேர்த்து வைக்கிது. அதை வளர்க்கக்கூடிய கஸ்டமருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. தேனி பற்றி வளர்ப்பை பற்றி, தேனீ வளர்ப்பை பற்றி, தேனீக்களை பற்றி அதிகம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்பினா நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு தேனீக்களை பற்றி ஃபுல்லாக கற்றுக் கொடுக்குறது இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து தகுதியான ஒரு விலைக்கு உங்களுக்கு தேனீக்களை வச்சு பராமரித்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.